பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் அவருடைய அருளை பெறுவதற்கும் ஏற்ற மாதமாக புரட்டாசி மாதம் இருக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை மாதம் முழுவதும் வழிபட முடியாதவர்கள் அந்த புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் பெருமாளை மன உருகி வழிபட்டு விரதமிருந்தால் பெருமாளின் அருள் முழுவதும் கிடைக்கும் என்று ஆன்மீக நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல பெருமாளுக்கு உகந்த அவருக்கு பிடித்த ஒரு பொருளை வைத்து வழிபட்டால் பெருமாளுக்கு மனநிறைவு பெறுவார் என்று ஆன்மீக சாஸ்திரங்களில் பல இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு பலவித செல்வங்கள் தருகிற பெருமாளை மனநிறைவு ஏற்படுத்துகின்ற அந்த பொருளை எது என்பதை பற்றியும் அந்த பொருளை எப்படி வைத்து வழிபட வேண்டும் என்பதை பற்றியும் தற்போது இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபடும் போது பெருமாள் படத்திற்கு மஞ்சள் நிற வஸ்திரம் வைத்து சாற்றி வழிபட்டால் பெருமாளின் அருளுடன் சனி பகவானின் கெடுபலன்கள் குறையும் என்று கூறப்படுகிறது. அதே போல புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையன்று பல ஆன்மீக விசேஷங்கள் இருந்தாலும் அதில் ஒன்று சனிக்கிழமைகளில் சனி பகவான் அவதரித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம் வாழ்வில் நாம் தெரிந்து தெரியாமல் செய்த பாவத்தினால் அதனால் ஏற்படுத்துகின்ற சனி பகவானால் கெடுபலன்கள் குறைவதற்கு காக்கும் கடவுளான பெருமாளை வழிபட்டால் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும் என்று நம்பப்படுகிறது.